வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 23-1-2024 தை மாதத்தின் 9ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதோஷம். இந்த நாள்ல இந்த மூன்று பொருளை இந்த நேரத்துல செவ்வாய் ஹோரை நேரத்துல உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல இல்ல பூஜை அறையில இல்ல பீரோல நீங்க வச்சீங்க அப்படின்னா பணம் மலை போல் குவியும், தீராத கடனும் நிச்சயமாக தீரும். தாந்திரீகம் அப்படின்னா பூஜை அல்லாத, மந்திரம் அல்லாத, விரதம் அல்லாத ஒரு வழிபாட்டு முறை. இதை செய்யறதுக்கு ரொம்ப அவசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யற எல்லா விஷயத்துக்குமே கண்டிப்பா கை மேல பலன் நிச்சயமா கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செய்யற எல்லாருக்குமே அது நிச்சயமா தெரியும். ஏன்னா அதற்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செதுக்கி செதுக்கி வழிபாடு செஞ்சு செஞ்சுதான் நம்ம கல்லை சிலையாக்கி கடவுளாக்கி வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். அது கல்லு அப்படின்னே நம்ம நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னா கடவுளுங்கிற எண்ணமே நமக்கு வராம போயிடும். கடவுள் அப்படின்னு சொல்லி அதை மந்திரம் சொல்லி பூஜை முறைகள் செஞ்சு விரத முறைகள் செஞ்சு உருவேத்தி அதை சக்தி ஏத்தி அதை தெய்வமா பாவிச்சு அந்த கல்லை கடவுளா மாத்துற சக்தியே நமக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கடவுள்கிட்ட இருந்து பெறக்கூடிய எல்லா தகுதியுமே நம்ம கிட்ட இருக்கு. அதற்கு உபயோகமா இருக்கிறது தான் இதை மாதிரி எளிமையான தாந்திரீக முறைகள். இன்று செவ்வாய் ஹோரை நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள, இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள. சுக்கிரனின் பலம் பெற்ற மொச்சை பயிர் ஒரு கை எடுத்துக்கோங்க. சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு தானியம் வந்து மொச்சை பயிர். செவ்வாய் பகவானின் பலம் பெற்ற ஒரு பொருள் துவரை, துவரம் பருப்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த துவரை. சந்திர பகவானின் அருள் பெற்ற ஒரு பொருள் அரிசி. இந்த மூன்றுமே பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் பணத்தை கொடுப்பாரு, செவ்வாய் பகவான் கடனை சரி பண்ணுவாரு, சந்திர பகவான் செல்வத்தை அதிகப்படுத்துவார். அப்படி இருக்கும்போது இது மூன்றையும் ஒன்னா ஒரு கிண்ணத்துல போட்டு நீங்க அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல கடன் தீர்வதற்காக இருந்தாலும் சரி, பணம் சேர்வதற்காக இருந்தாலும் சரி, நகை வாங்கணும்னாலும் சரி, அடகு வைத்த நகையை மீட்கணும்னாலும் சரி, வீடு லோன்ல இருக்கு, லோன் கட்ட முடியல, அந்த கடனை கட்டணும், பேங்க்ல லோன் வாங்கியிருக்கேன், இப்படி நான் கந்து வட்டிக்கு வாங்கியிருக்கேன், என்ன கடன் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கை எடுக்கும் போது மனதார உங்க கடன் தீரணும், பணம் சேரணும்னு சொல்லி சுக்கிர பகவானையும் செவ்வாய் பகவானையும் சந்திர பகவானையும் நினைத்து ஒரு கிண்ணத்துல போட்டு மனதார நினைச்சிட்டு நீங்க பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அது அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து பறவைகளுக்கு அல்லது பசுவிற்கு தானமா கொடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வச்சீங்கன்னா பறவைகளுக்கே தானமா கொடுத்துடலாம். கொஞ்சம் அதிகமா எடுத்து வச்சீங்கன்னா பசுவிற்கு தானமா கொடுங்க. ஏன்னா இது மூன்றும் ஒன்றா கலந்துருக்கிறதுனால நம்ம இதை சமைக்க யூஸ் பண்ண முடியாது.
மற்றபடி நீங்கள் தானமாக கொடுக்கறதுக்கு, அதாவது மற்ற உயிரினங்களுக்கு தானமாக கொடுக்கறதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிகவும் எளிமையான விஷயந்தாங்க. இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தை பௌர்ணமியில உங்க பிரச்சனைக்கு பரிகாரம் செய்துக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இதுவரை நம்ம சேனலுக்கு கொடுத்த மேலான ஆதரவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.